Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இந்திய தேர்தல் நாளுக்கு நாள் பல திருப்பங்களோட போயிட்டு இருக்குது. மோடிஜி தான் பிராண்டு, மோடிஜி தான் மிகப்பெரிய கவர்ச்சி, மோடிஜி சாதாரண அல்ல, அவர் பெரிய பகவான் அப்படின்னு சொல்லி வடக்குல ஒரு உருட்டு உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மோடிஜியே தன்னோட நிலைப்பாட்டுல இருந்து பெரிய அளவுல அவர் பின்தங்கி நிக்கிறத பார்க்க முடிஞ்சிட்டு இருக்குது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க மலை மாதிரி நம்பிட்டு இருந்த uttarpradesh, அந்த uttarpradesh த்துல பாஜகவுக்காக இருந்த மிகப்பெரிய செல்வாக்கு எல்லாமே இன்னைக்கு நாளுக்கு நாள் congress வசமா போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னைக்கு பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா, தொழிலதிபர் elonmask வியாபார ரீதியா இங்க வர வச்சு அதை வச்சே இங்க பெரிய ஒரு பிரச்சாரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பாஜக ஒரு பெரிய கணக்கு போட்டிருந்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல elonmask நான் இங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிருக்கிறாரு. uttarpradesh தான் இன்னைக்கு எல்லாரும் உத்து பார்க்கக்கூடிய ஒரு மாநிலமா இருந்துட்டு இருக்குது. ஏன்னா இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு மாநிலம், 80 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. 2014 பாஜக அந்த இடத்துல 71 இடங்கள்ல ஜெயிச்சாங்க. அதுவே அடுத்து ஒரு 5 வருஷம் கழிச்சு 2019 பாஜக 62 இடங்கள்ல மட்டுமே ஜெயிச்சாங்க. இன்னைக்கு அடுத்த 5 வருஷம் கழிச்சு பாஜகவுடைய செல்வாக்கு இன்னமுமே குறைஞ்சு போயிருக்குது. இப்போ பாஜகவுடைய செல்வாக்கு குறைஞ்சி congress பக்கம் அங்க ஒரு வளர்ச்சி ஏற்படுறது அந்த இடத்துல பார்க்க முடியுது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நம்ம சொல்றதா இருந்தா uttarpradesh உடைய அம்ரோஹா தொகுதி. இந்த அம்ரோஹா தொகுதியை பொறுத்த வரைக்கும் 40 வருஷமா அந்த இடத்துல congress உக்கு அந்த இடத்துல ஒரு கால் உண்ட கூட முடியல. congress உடைய கை சின்னத்துக்கு கை கொடுக்காமலே இருக்குது அந்த அம்ரோஹா தொகுதி. இந்த அம்ரோஹா தொகுதியை பொறுத்த வரைக்கும் இதுல 60% obc சமூகத்தை சேர்ந்த மக்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா 2014 பாஜக அந்த இடத்துல வின் பண்ணாங்க. இப்போ 2019 வந்து bahujansamaj, mayavati யோட bahujansamaj அந்த இடத்துல வின் பண்ணி தானிஷ் அலி அந்த இடத்துல எம்பியா இருந்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் அப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தானிஷ் அலிக்கும் பகுஜன் சமாஜுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஒன்று ஏற்பட்டுச்சு. அதாவது நாடாளுமன்றத்துல பாஜக எம்பி ரமேஷ் பிதுரி அவரு இந்த தானிஷ் அலியை பார்த்து நீ வந்து ஒரு தீவிரவாதி, நீ பெண்களை கூட்டி கொடுக்கக்கூடிய புரோக்கரு அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப தரக்குறைவா கொச்சையா பேசினாரு. ஆனா அந்த ரமேஷ் பிதுரி மேல bjp எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. சரி, அவங்க தான் ஆக்ஷன் எடுக்கல. mayavati உங்க கட்சியை சேர்ந்த ஒரு எம்பி இவ்வளவு கொச்சையா பேசியிருக்கிறாரு. ஆனா mayavati யுமே அதுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய ரியாக்ஷனுமே காட்டல அவங்க கட்சி சார்புல. பொதுவாகவே uttarpradesh அரசியல்ல mayavati யோட போக்கு அப்படிங்கிறது ரொம்பவே நாளுக்கு நாள் அவங்க இருக்க இடமே தெரியாம காணாம போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய எதிர்ப்பு congress நோக்கியும் samajwadi நோக்கி தான் அவங்களோட எதிர்ப்பு இன்னைக்கு பார்க்க முடியுது. எப்படி 2021 தேர்தலில் இங்க சீமானுடைய நடைமுறை பார்த்தோம்னா 2021 தேதி வரைக்கும் 10 வருஷமா திமுக ஆட்சியிலே இல்லை. ஆனா சீமான் என்ன செஞ்சாரு, அந்த எலெக்ஷன்ல திமுகவை நோக்கியே பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா? அந்த மாதிரிதான் இப்போ mayavatiயுமே அங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. mayavati ஒரு படி மேல போயிட்டு அங்க வந்து mayavati எங்க இருக்காங்கன்னு தெரியாத அளவுக்கு ஒரு போக்கு இருந்துச்சு. அப்போ mayavatiக்கும் தானிஷ் அலிக்குமே ஒரு கருத்து வேறுபாடு இருந்துச்சு. இது ஒரு கட்டத்துல இந்த கருத்து வேறுபாடு முத்தி போய் தானிஷ் அலி முடிவு பண்ணிட்டாரு, இனி எனக்கு bahujansamaj சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி congressல வந்து சேர்ந்துட்டாரு. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, ரமேஷ் பிதுரி நாடாளுமன்றத்தில் அவ்வளவு கேவலமா பேசும்போது முதல்ல ஆளா போய் தானிஷ் அலி வீட்டுக்கே போய் rahulgandhi தான் அவருக்கு போய் ஆறுதல் சொன்னாரு. அவரை கட்டி பிடிச்சாரு. rahulgandhi கட்டி பிடிச்சோன்னே அந்த தானிஷ் அலியால பொறுக்க முடியல, ஓன்னு கத்தி அழுதுட்டாரு. அப்ப இந்த அளவுக்கு நமக்கு பக்கபலமா இருக்கிறாருன்னு சொல்லி rahulgandhi மேல ஒரு அன்போட போய் அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டாரு. இந்த அம்ரோஹா தொகுதியை பார்த்தோம்னா இங்க 60% obc மக்கள் இருக்கிறாங்க, 20% தலித்துகள், 20% முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. இந்த தொகுதியில Congressஆல 40 வருஷமா அங்க ஒண்ணுமே செய்ய முடியல. சில நேரங்கள்ல சுயேட்சை கூட ஜெயிச்சிருக்கிறாங்க, ஆனா congress ஜெயிக்க முடியல. இப்ப போன தடவை bahujansamaj இந்த இடத்துல ஜெயிக்கிறது காரணம் என்னன்னா, samajwadiயும் bahujansamaj ரெண்டு பேருமே கூட்டணி வச்சு அந்த இடத்துல ஜெயிச்சாங்க. samajwadi கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஓபிசியோட செல்வாக்கு அவங்கள்ட்ட பெரிய அளவுல இருந்துட்டு இருக்குது. அப்போ இந்த தேர்தலில் தானிஷ் அலி congress வேட்பாளராக நிக்கிறாரு, samajwadi கூட்டணி இந்திய கூட்டணியா நிக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல samajwadi இருக்கிறதால obc செல்வாக்கு முழுக்கவே இந்த கூட்டணிக்கு வந்து சேர்ந்துரும். இது இல்லாம rahulgandhi இப்ப முன்வைக்கக்கூடிய அரசியல் என்னன்னா, obc சமூக மக்களுக்கு எல்லா வகையான உரிமைகளும் கிடைக்கணும் அப்படிங்கிறது rahulgandhiயோட பிரச்சாரத்துல முக்கிய வார்த்தையா இருக்கு. சாதிய வாரிய கணக்கெடுப்பு எடுப்பேன் அப்படிங்கறத அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கையை வச்சிட்டு இருக்காங்க. அதனால obc சமூக மக்களுக்கு இந்திய கூட்டணியில பெரிய ஒரு ஆதரவு கிடைக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கடுத்து பொதுவாகவே Congressக்கு uttarpradeshல dalit சமூக ஓட்டுமே முஸ்லிம்களுடைய ஓட்டுமே பெரிய அளவுல இருக்கிறதால அந்த 40% ஓட்டுமே Congressக்கு இந்திய கூட்டணிக்கு வந்து சேர வந்துடும். இதையும் தாண்டி அங்க சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய தானிஷ் அலிக்கு வந்து அவர் பகுஜன் சமாஜ்ல இருந்ததால அவருக்கு தலித்துகளுடைய ஓட்டம் முஸ்லிம்களோட ஓட்டம் அவருக்கு அங்க ஒரு பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கு. அப்ப இது எல்லாமே மூணுமே சேர்ந்து ஒத்துமையா ஒரே இடத்துல இன்னைக்கு களம் ஆடுறதால இந்த அம்ரோஹா தொகுதி இது முழுக்க முழுக்க இன்னைக்கு congress பக்கம் தான் வந்து சேரும். Congressஓட கை அங்க ஓகும். 40 வருஷம் கழிச்சு அம்ரோஹா தொகுதியில congress ஜெயிக்க போறாங்கன்னு சொல்லி எல்லா கருத்து கணிப்புகளும் uttarpradeshோட முக்கியமான எல்லா அரசியல் விமர்சகர்களுமே இந்த கருத்தை பதிவு செய்யறாங்க. இப்ப இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஆதரவு ஏதோ ஒரு uttarpradesh அம்ரோஹா தொகுதியில மட்டும் இல்ல, டோட்டல் uttarpradeshலுமே இப்போ ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறத பார்க்க முடியுது. சமீபத்தில் rahulgandhi jodoyatra எல்லா வட மாநிலங்களிலுமே போகும்போது அப்போ uttarpradeshல rahulgandhi போகும்போது rahulgandhiக்கு பெரிய அளவுல அங்க ஒரு வரவேற்பு இருந்துச்சு. இந்த வரவேற்பு தாங்க முடியாம தான் அங்க uttarpradeshல இருக்கக்கூடிய சங்கிகள் என்ன செஞ்சாங்கன்னா, rahulgandhi அந்த இடத்துல வந்துட்டு போனதுக்கப்புறம் அந்த இடங்களை வந்து கங்கை நீரை ஊத்தி நாங்க சுத்தம் பண்றோம், rahulgandhi வந்து நான்வெஜ் சாப்பிடுவாரு, இந்த இடத்த வந்து அசுத்தப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கங்கை நீரெல்லாம் ஊத்தி ஒரு சில்லறத்தனமான அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆனா இன்னைக்கு rahulgandhi ஒரு பக்கம் வரவேற்புன்னு பார்த்தோம்னா, priyankagandhi அங்க களத்துல இறங்கி வேற லெவல்ல சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி priyankagandhi ஒரு மிகப்பெரிய ஒரு ரேலி, ஒரு ரோட் ஷோ அந்த இடத்துல நடத்துறாங்க. uttarpradesh சஹாரன்பூர்ல நடத்துறாங்க. அப்படி ஒரு மக்கள் கூட்டம். இத்தனைக்கும் பிரியங்கா காந்தியோட பிளைட் லேட் ஆகி அவங்க அங்க ஸ்பாட்டுக்கு வரதுக்கு ஒரு 3 மணி நேரம் டிலே ஆயிடுச்சு. ஆனாலுமே மக்கள் அங்க பெரிய அளவுல obc சமூக மக்கள், யாதவ் சமூக மக்கள், அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், தலித்துகள் சொல்லி பெரிய அளவுல ஒரு கூட்டம் அந்த இடத்துல இருக்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. இது வரைக்கும் பார்க்காத ஒரு கூட்டம், அந்த அளவுக்கு சரியான ஒரு கூட்டம். பிரியங்கா காந்தியுமே சரி, அவங்க அந்த கூட்டத்தை சரியா பயன்படுத்தினாங்க. இப்ப இந்த மக்கள் இருக்கிறாங்க, இந்த வடக்கு மக்களை தான் முட்டாளா பயன்படுத்தி பாஜக ஒரு அரசியல் செய்யறாங்க. அப்ப அந்த மக்களுக்கு நம்ம ஒரு புரிதலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கிட்ட எல்லாத்த பத்தின புரிதலோட பேசுனாங்க. தேர்தல் பத்திர விஷயம், தேர்தல் பத்திரம் இன்னைக்கு வடக்குல பெரிய அளவுல பேசும் பொருளா இருக்கு. பிரியங்கா காந்தி அதுல தெளிவான விளக்கங்கள் கொடுத்தாங்க. இந்த தேர்தல் பத்திரத்தை வச்சு பாஜக எந்த அளவுக்கு ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு கம்பெனிக்கு 180 கோடி மட்டும் தான் லாபம் வருது, ஒரு வருஷத்துக்கு 180 கோடி தான் லாபம் வருது. ஆனா அந்த கம்பெனி பாஜகவுக்கு 1100 கோடி ரூபாய் நன்கொடை கொடுக்குறாங்க. இது எப்படி சாத்தியம்? 180 எனக்கு வசூல், இவன் எப்படி 1100 கோடி கொடுக்க போச்சு? அப்போ இது மூலியமா பல கருப்பு பணங்கள் வெள்ளையா மாறுறதுக்கான எல்லா வேலையும், எல்லா வகையான ஊழலுமே இங்க பாஜக அரங்கேற்றி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கான விளக்கங்கள். அதே மாதிரி விவசாயிகளோட விஷயத்தை பத்தி பேசினாங்க. விவசாயிகள் அவங்களோட உரிமைக்காக போராடினாங்க. இந்த bjp கவர்மெண்ட் அவங்களை அடிச்சு விரட்டுச்சு. இந்த uttarpradesh ல எத்தனை விவசாயிகள் நீங்க பாதிக்கப்பட்டீங்க? ஒரு 1000 ரூபாய் கடன் வாங்கினா அந்த விவசாயி தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிறான். ஆனா adani நிறுவனத்துக்கு 16 லட்சம் கோடி ரூபாய் இவங்க ஒரே நேரத்துல கடன் தள்ளுபடி செய்றாங்க. அப்ப இது யாருக்கான அரசு? ஏழைகளுக்கான அரசா, பணக்காரனுக்கான அரசான்னு சொல்லி இதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. அப்படியே அந்த ரேலி முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு போகுது. அதையுமே பிரியங்கா சரியா பயன்படுத்துறாங்க. முஸ்லிம்களே கவனமா கேட்டுக்கோங்க, உங்களுடைய முகமது நபி அநீதிக்கு எதிராக போராடினாங்க, தீமையை எதிர்த்து போராடினாங்க. இன்னைக்கு நாமளும் அதே மாதிரிதான் ஒரு பெரிய ஒரு அநீதி எதிர்த்து போராடுறோம். நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து களமாடி எல்லா மக்களுக்கான ஒரு ஆட்சியை நம்ம கொண்டு வருவோம்னு சொல்லி முஸ்லிம்கள் மத்தியில பேசுறாங்க. இப்படி பேசக்கூடிய நேரத்துல பக்கத்துல ஒரு பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லப்படுது. உடனே அவங்களோட பேச்சை கொஞ்ச நேரம் நிறுத்தி அந்த இடத்துல அமைதியா உட்காந்து பாங்கு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய பேச்சை அந்த இடத்துல கண்டினியூ பண்றாங்க. இந்த மாதிரி பிரியங்கா காந்தி அந்த மக்களுக்கு என்ன என்ன சொன்னா அவங்கள்ட்ட ஒரு புரிதல் ஏற்படுத்த முடியுமோ. குறிப்பா இதுல ஹைலைட் என்னன்னா, இப்படி பிரியங்கா காந்தியோட அந்த ரோடு ஷோ போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அங்க ராமநவமியை கொண்டாடுறாங்க. bjp ராமநவமியை வச்சுதான் நீங்க இன்னைக்கு ஒரு அரசியல் அதை வச்சு ஒரு கலவரம் பண்ணிட்டு இருக்கும்போது பிரியங்கா காந்தி அந்த ராமநவமி இடத்துல போய் வண்டியை போய் நிறுத்திட்டு அங்க ராமாயணத்தை உதாரணமா கட்டி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு சொல்றாங்க. ராமாயணம் குறிப்பா வால்மீகி ராமாயணத்துல ராமர் வந்து அந்த போருடைய நேரங்கள்ல வந்து அங்க ராவணனோட கை ஓங்கப்பட்டுச்சு, ராவணனுடைய ஆட்சி ஓங்கப்பட்டோன்னே அப்போ ராமர் அந்த இடத்துல சோதிக்கப்பட்டாரு. அதனால அந்த மனம் முடிஞ்சு போய் ஒரு 8 நாள் 9 நாள் அங்க ஒரு பிரார்த்தனை செஞ்சிட்டு இருந்தாரு.
ஆரம்பத்துல ராமர் சோதிக்கப்பட்டாலும் இறுதியில ராமர் ஆசீர்வதிக்கப்பட்டாலும் அவருக்கு வெற்றி கிடைச்சிச்சு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு நாமளும் போராடிட்டு இருக்கிறோம். நாமளும் இந்த அநீதி எதிர்த்து போராடுறோம். நம்மளும் ஆரம்பத்துல இன்னைக்கு சோதிக்கப்பட்டு இருக்கிறோம். நம்ம கண்டிப்பா நம்மளும் ஆசீர்வதிக்கப்படுவோம், ராமரை மாதிரி நம்மளும் வெற்றி அடைவோம் அப்படின்னு சொல்லி அந்த ராமநவமியை பயன்படுத்தியுமே பிரியங்கா காந்தி ஒரு அழகான புரிதல் ஏற்படுத்தினாங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்சு பிரியங்கா என்ன சொன்னாங்கன்னா, இந்த தேர்தல் மட்டும் ஒரு முறைப்படி இவிஎம்ல எந்த ஒரு குளறுபடியும் இல்லாம முறைப்படி நியாயமா நடந்துச்சுன்னா பாஜகவால 180 இடங்கள்ல கூட அவங்களால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா அந்த மக்களுக்கு புரிய வச்சாங்க. இந்த அளவுக்கு rahulgandhiக்கும் பிரியங்கா காந்திக்கும் இந்திய கூட்டணிக்கும் uttarpradeshல இன்னைக்கு பெரிய அளவுல ஆதரவு கிடைச்சிட்டதாலதான் பாஜக மண்டை காஞ்சி போய் நிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, நம்ம இந்த 10 வருஷம் ஆட்சியில ஏதாவது இதை செஞ்சோம் அதை செஞ்சோம்னு சொல்றதுக்கு இவங்க கிட்ட எந்த ஒரு வளர்ச்சியோ எந்த ஒரு நலத்திட்டமோ இல்ல. அப்ப வேற வழி இல்லாம என்ன செய்யறாங்கன்னா, இன்னைக்கு மோடி கிட்ட பெரிய ஒரு தடுமாற்றத்தை பார்க்க முடியுது. ஏன்னா அங்க வடக்குல வந்து இந்த மோடி தான் கடவுள், இவர் தான் பகவான் அப்படின்னு இவர் நம்பும் போது இன்னைக்கு தேர்தல் பத்திரத்துல இவங்களோட ஊழல்லாம் வந்தோடனே வடக்கு மக்களை பெரிய அதிருப்தியில இருக்கிறாங்க. அப்ப மோடிக்கே இங்க எந்த ஒரு பக்கபலமே இல்லைங்கிறதால என்ன செய்யறாரு, எதிர்கட்சிகளை பாருங்க, இந்திய கூட்டணியில இருக்கவங்க மீன் சாப்பிடுறாங்க, rahulgandhi மட்டனை சமைச்சு சாப்பிடுறாரு, இதெல்லாம் இந்துக்களை கேவலப்படுத்துற மாதிரி இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு மீன் சாப்பிடுறத மட்டன் சாப்பிடுறதெல்லாம் வச்சு மோடி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ராமர் கோயில், நம்மளாம் ராமர் கோயில் ஒரு பெரிய விமர்சையா நம்ம திறந்தோம். அந்த ராமர் கோயில் திறப்பு விழா கூட இந்த இந்திய கட்சி இந்திய கூட்டணி வரல, இவங்களாம் ராமருக்கே எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இன்னைக்கு மோடி கிட்ட பிரச்சாரம் பண்றதுக்கு அவருக்கு எந்த ஒரு பாயிண்ட்டுமே இல்லாததால மோடி கிட்டே ஒரு பெரிய தடுமாற்றம் இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கடுத்து பாஜகவுக்கு இன்னொரு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி, பெரிய ஒரு ஏமாற்றம். தொழிலதிபர் elonmask அவரு இந்தியாவுக்கு வரதா இருந்தாரு. இன்னைக்கு ஏப்ரல் 21, ஏப்ரல் 22 2 நாள் இந்திய பயணமா வந்து அவர் இந்தியாவில் ஒரு பெரிய முதலீடு செய்வாரு அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இப்போ எலான் மஸ்கோடைய அவரோட கார் நிறுவனங்கள் ரொம்பவே ஃபேமஸ். குறிப்பா அவரோட எலக்ட்ரிக் கார்ஸ் இதெல்லாமே ரொம்பவே ஃபேமஸா இருக்கிறதால அவர் முதல் முறையா இந்தியாவில் முதலீடு செய்ய போறாரு. அதனால இந்தியாவில் வந்து $2 பில்லியன் அல்லது $3 பில்லியன் அளவுக்கு இந்தியாவில் முதலீடு செய்வாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. லாஸ்ட் டைம் அவர் 2023 ஜூன் மாசத்துல மோடி அமெரிக்காவில் சந்திச்சாரு. அப்போ இந்த ஏப்ரல் அவங்க எல்லாமே இங்க வந்து மோடியை வந்து சந்திப்பாரு, அங்க ஒரு முதலீடு ஒப்பந்தம் போடப்படும். இதுக்காக bjp அவருக்காக என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நீங்க வந்து கார் உங்களுடைய வெளிநாட்டு கார் எல்லாமே நீங்க இங்க இறக்குமதி செஞ்சு இங்க உங்களுடைய ஃபேக்டரி நீங்க திறந்தீங்கன்னா இறக்குமதிக்கான வரியை உங்களுக்கு நாங்க பெரிய அளவுல குறைச்சு தரோம். அது இல்லாம குஜராத், மகாராஷ்டிரா இந்த மாநிலங்கள் உங்களுக்கு ஃபேக்டரி திறக்கிறதுக்கான நிலங்கள் நாங்க ஏற்பாடு பண்ணி தரோம், ரொம்ப சலுகை விலத்துல உங்களுக்கு நாங்க நிலம் தரோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு பல வகையான ஆஃபர் கொடுத்து அவரை இந்தியாவில் முதலீடு செய்ய வைக்கிறதுக்கான பிளான் பண்ணாங்க. சரி, இந்த முதலீடு இந்தியாவுக்கு ஓகே, இந்தியாவுக்கு லாபம். ஆனா இதை பாஜக தங்களுக்கு எப்படி லாபமா பயன்படுத்த பார்த்தாங்கன்னா, elonmask இங்க வருவாரு, ஒப்பந்தம் போடுவாரு, அதை வச்சு இப்ப தேர்தல் பிரச்சாரமா பயன்படுத்தலாம்னு சொல்லி பாஜக ஒரு பிளான் போட்டாங்க. கரெக்டா இந்த ஏப்ரல் 21 வரதால. அப்ப இந்த ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா பில்கேட்ஸ் இங்க வரும்போது மோடியோட ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அந்த பில்கேட்ஸ் மோடியோட மீட்டிங்கையே பாஜக ஒரு பிரச்சாரமா பயன்படுத்தி தூர்தர்ஷன் சேனல்ல அதை ஒளிபரப்புனாங்க. ஒரு தொழிலதிபர் கூட ஒப்பந்தம் நடத்துறத அரசு சேனல்ல தூர்தர்ஷன்ல ஒளிபரப்புலாம் பண்ணி விளம்பரம் பண்ணாங்க. அந்த மாதிரி இந்த தேர்தலுக்கு எலான் மஸ்குடைய சந்திப்பு, அவருடைய அந்த வியாபார ஒப்பந்தத்தை வச்சு ஒரு பெரிய நம்ம இது பண்ணிடலாம், பிரச்சாரம் பண்ணிடலாம். ஏன்னா elonmask டெஸ்லா அவருடைய கம்பெனி இருக்குது, ட்விட்டர் அவர் தான் இன்னைக்கு ஓனரா இருக்கிறாரு, இவரை வச்சு நம்ம பெரிய ஒரு இங்க பிரச்சாரம் பண்ணிடலாம்னு பார்க்கும்போது elonmask உஷாராயிட்டாரு. இந்த bjp இன்னைக்கு வந்து நாளுக்கு நாள் அவங்களோட செல்வாக்கு நாளுக்கு நாள் சரிஞ்சு வந்துட்டு இருக்குது, இவங்க நம்மளை வச்சு பிரச்சாரத்துக்கு பயன்படுத்த பாக்குறாங்கன்னு சொல்லி elonmask ரொம்பவே உஷாரா என்ன பண்ணிட்டாருன்னா, நேத்து திடீர்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. இந்த மாதிரி ஏப்ரல் 21, 22 நான் இந்தியா வரதா இருந்தது, டெஸ்லா நிறுவனத்துல பெரிய உனக்கு கடும் பணி சுமை ஏற்பட்டுருச்சு, வேலை ரொம்ப அதிகம், நவரவே முடியல என்னால, அதனால ஜி கோச்சிக்காதீங்க, நான் வந்து 2024 இறுதியில நான் வந்துடுறேன், இந்த இயர் எண்டுல நான் இங்க வந்துடுறேன், இந்தியா வர கண்டிப்பா வருவேன் அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாரு. இது பாஜகவுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி விட்டுச்சு. என்னடா இவரை வச்சு நம்ம பெரிய பிரச்சாரத்துக்கெல்லாம் பிளான் போட்டோம், மனுஷன் காலவாரி விட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லி பாஜக போட்டிருந்த பிளானுக்கு மிகப்பெரிய ஒரு அடினே அதை சொல்லலாம். எலான் மஸ்குமே பார்த்தோம்னா ஒரு நல்ல ஒரு வியாபார தந்திரத்தோட தான் யோசிச்சிருக்கிறாரு. ஏன்னா இன்னைக்கு நாளுக்கு நாள் பாஜகவுக்கு வடக்கிலே பாஜக செல்வாக்கு குறைஞ்சு வந்துட்டு இருக்கு, ஆட்சி மாற்றம் கண்டிப்பா ஏற்படும் சொல்லி எல்லாரோட கருத்து இருக்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கு elonmask வந்து ஒரு வியாபார ஒப்பந்தம் போட்டு அதை வச்சு மோடி குரூப் இங்க ஒரு விளம்பரம் பண்ணிட்டாங்கன்னா, நாளைக்கு இங்க வேற ஒரு கவர்மெண்ட் மாறும்போது இந்த elonmask அவங்களுக்கு சாதகமான ஆளு, அதனால நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம்னு சொல்லி புது கவர்மெண்ட் நமக்கு ஏதாவது எதிராக ஏதாவது செஞ்சிருவாங்களோ, அதனால வெயிட் பண்ணுவோம், அடுத்த ஆட்சி மாறுச்சுன்னா எந்த ஆட்சி வருதோ அப்போ போய் நம்ம ஒப்பந்தம் போட்டுக்கலாம்னு சொல்லி elonmask எஸ்கேப் ஆயிருக்காருன்னே சொல்லலாம். ஆக மொத்தத்துல இந்த தேர்தலுக்கு பாஜக என்னென்ன பில்டப் போட்டிருந்தாங்களோ அது எல்லாமே சரிஞ்சு இன்னைக்கு uttarpradesh மே அவங்களுக்கு நாளுக்கு நாள் ஒரு பின்னடைவை நோக்கி போயிட்டு இருக்குது. மோடி தான் பெரிய பில்டப், மோடி தான் பெரிய மோடி அலை, மோடி தான் மேல பகவான் அப்படின்னு பார்த்துட்டு இருந்த அந்த வடக்கான்லாம் இன்னைக்கு நம்ம பகவானே ஊழல், பகவானோட ஆட்சியிலே ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லி வடக்கான் இன்னைக்கு பெரிய ஒரு அதிருப்தியில இருக்கிறான். அதாவது இன்னைக்கு வடக்கானோட நிலைமை எந்த அளவுக்கு ஆயிடுச்சு தெரியுமா? அவன் இத்தனை நாளா அமிர்தம் சொல்லி உன்னை சாப்பிட்டுட்டு இருந்தான். ஆஹா அமிர்தம் எப்படியாப்பட்ட தெரியுமான்னு சொல்லி அவன் இத்தனை நாளா எதை அமிர்தம் நினைச்சு சாப்பிட்டு இருந்தானோ அந்த அமிர்தம் அவனுக்கு கொஞ்சம் சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிச்சு. என்ன அமிர்தம் லேசா புளிக்குதே அப்படின்னு சொல்லி அந்த அமிர்தம் அவனுக்கு சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு அந்த அமிர்தம் அவனுக்கு ஏதாவது அமிர்தம் கெட்டு போச்சோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஆயிருச்சு. கூடிய சீக்கிரமே இது அமிர்தம் இல்ல, இது விஷம் சொல்லி வடக்கானே தூக்கி வீசுவான்.
வேட்டை பராக்.